திருமயம் அருகே நல்லிப்பட்டியில் உள்ள புனித சவேரியார் ஆலயத்தில் இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சப்பர தேர்பவனி விழா நள்ளிரவில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே நல்லிப்பட்டியில் உள்ள புனித சவேரியார் ஆலயத்தில் இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சப்பர தேர்பவனி விழா நள்ளிரவில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த ஆலயம் அப்பகுதியில் பிரசித்தி பெற்ற தேவாலயமாக விளங்கப்படுகிறது. இதில் சாதி மதம் பேதமின்றி அனைத்து சமூக பொதுமக்கள் ஒன்றாக இணைந்து தேர்பவனி விழாவில் கலந்து கொண்டு வழிபட்டனர். ஆலயத்தில் முன்பு சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து சுற்று வட்டார பொதுமக்கள் தங்களது பிரார்த்தனைகள் நிறைவேற்றும் முறையில் மெழுகுவர்த்தி ஏந்தி ஆலயத்தை வலம் வந்து தங்களது பிரார்த்தனைகளை நிறைவேற்றினார். இதில் ஆயிரம் கணக்கான பொதுமக்கள் சாதி மத பேதமின்றி அனைவரும் மெழுகுவர்த்தி ஏற்றி வழிபட்டது ஒரே சமத்துவம் என்பதை வழிவகுத்துள்ளது. மக்களிடத்தில் ஒரு ஒற்றுமையை உண்டாக்கும் வகையில் வியக்க வைக்கும் வகையில் அமைந்துள்ள ஆலயமாக திகழ்ந்துள்ளது. நள்ளிரவில் நடைபெற்ற தேர்பவனியில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித சவேரியார் அருள்பாலித்து முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலம் வரும்பொழுது ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி தங்களது பிரார்த்தனையை வேண்டி வழிபட்டனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும். அன்றாட உணவை எங்கள் இறைவன் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். ஆமென்.
பைக்கில் தான் பைக்கில் தான் மூணு பேர் வந்தீங்க நீங்கள்.
ஆண்டவர் உங்களுடனே ஆசி பெற்றவர் நீரே.
உங்களை கிராஸ் பண்ணி தான் வந்தேன்.
வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. கடல் நீரும் கூட உன் கோயில் காண அலையாக வந்து உன் பாதம் சேரும். கோயில் காண அலையாக வந்து உன் பாதம் சேரும். உலக தெய்வமான் பேரிலும் இஸ்பிரித்தாவர்னர் எழுதியருள பத்ததையை தியானித்து உத்தம தேவ சிநேகத்தை கேட்போமாக. இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வாழ்க.